பிரபல வெப் சீரிஸ் டைரக்டர் கரம் பிடித்த சமந்தா விரைவில் இரண்டாவது திருமணம், மாப்பிள்ளை பெரிய பிக் ஷாட். சென்னையில் சமீபத்தில் நடைபெற்ற பிக்கில் பால் டோர்னமெண்டில் சமந்தாவும் பிரபல ஹிந்தி திரைப்பட இயக்குனரும் கை கோர்த்தபடி நடந்து வந்த புகைப்படங்களை சமந்தாவே தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டு புதிய அனலை கிளப்பியிருக்கிறார். காதல் திருமணம் செய்து கணவர் நாக சைத்தன்யாவிடம் இருந்து விவாகரத்து, மயோசிட்டிஸ் நோயின் தாக்கத்தால் உடல் மெலிந்து காணப்பட்ட சமந்தாவிற்கு சமீப காலமாக திரைப்பட வாய்ப்புகள் ஏதுமின்றி வெப் சீரிஸ்களிலேயே கவனம் செலுத்தி வந்தார் சமந்தா. அவர் நடித்த Family Man two, Citadel, Honey Bunny web சீரிஸ்களின் இரட்டை இயக்குநர்களில் ஒருவர் ராஜ் நிடிமொரு. திருப்பதியை பூர்வீகமாக கொண்ட இவர் ஃபேமிலி மேன் ஒன், ஃபார்சி போன்ற வெப் சீரிஸ்களையும் ஹிந்தி திரைப்படங்களையும் இயக்கியவர். ஃபேமிலி மேன் டூ வெப் சீரிஸுக்கு பிறகு சமந்தா தொடர்ந்து ராஜ் டி கே இயக்கி வந்த சிட்டாடல் தொடரில் நடித்தார். தற்பொழுது இந்த இணையின் புதிய வெப் சீரிஸான ரகக் பிரக்மாண்ட் என்ற கற்பனை தொடரிலும் சமந்தாவே ஆஸ்தான கதாநாயகியாக மாறியுள்ளார். சமந்தா கடைசியாக நடித்த திரைப்படம் காத்து வாக்குல ரெண்டு காதல். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படத்திற்கு பிறகு சமந்தா நடிப்பில் திரைப்படங்கள் ஏதும் வெளியாகவில்லை. அவரின் மயோசிட்டிஸ் நோயின் பாதிப்பால் உடல் மெலிந்து காணப்பட்டாலும் ஞாபக மறதியினால் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை அவரால் நினைவில் வைத்துக் கொள்ள முடிவதில்லை என்று ஒரு நேர்காணலில் அவர் கூறியதாலேயே அவரின் ரசிகர்கள் சமந்தா மீது கவலை கொண்டனர். அதனாலோ என்னவோ அவருக்கு திரைப்பட வாய்ப்புகள் வரவே இல்லை. அதனால் அவர் Family Man two web series இயக்குநர்களிடம் மீண்டும் சிட்டாடல் வெப் சீரிஸில் இணைவதாக சமந்தா தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகின. அது மட்டுமின்றி வெப் சீரிஸின் இயக்குநர்களும் அவர் ஷூட்டிங்கிற்கு ஒன்றாக செல்வது போன்ற புகைப்படங்களை தானே வெளியிட்டார் சமந்தா. சிட்டாடல் தொடருக்கு அவரின் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பு இல்லாத காரணத்தினால் சோசியல் மீடியாக்களில் மட்டும் போட்டோ ஷூட், ரீல்ஸ் என்று லைம் லைட்டிலேயே இருந்தார் சமந்தா. தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பிக்கில் பால் விளையாடும் வீடியோக்களை அடிக்கடி வெளியிட்டு வந்தார் சமந்தா. சென்னையில் நடைபெறும் ஆறு அணிகள் கொண்ட சர்வதேச பிக்கில் பால் டோர்னமெண்டில் சென்னை சூப்பர் சாம்ப்ஸ் என்ற அணியை வாங்கியுள்ளார் சமந்தா. அதனால் டோர்னமெண்டில் போட்டியாளர்களிடம் கலந்துரையாடும் புகைப்படங்களை வெளியிட்ட சமந்தா இயக்குனர் ராஜ் நிடிமோருவின் கரங்களை பிடித்தவாறு நடந்து வந்த புகைப்படங்களை பார்த்து சமந்தாவின் ரசிகர்கள் அந்த இயக்குனர் சமந்தாவின் பாய் ஃப்ரெண்டாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கின்றனர். சில மாதங்களுக்கு முன்னரே ஒரு நிகழ்வில் தன் நண்பர் ஒருவரின் கையை சமந்தா பிடிக்க முற்படும் போது அந்த நபர் சமந்தாவை தவிர்த்து சென்ற வீடியோ வெளியாகி வைரலானது. ஆனால் அதுபோல இன்றி ராஜும் சமந்தாவும் கை கோர்த்தபடி நடந்து வரும் புகைப்படமும் சமந்தாவை ராஜ் ரசித்து பார்க்கும் பார்வையும் பார்த்தால் கண்டிப்பாக திருமணம் கன்ஃபார்ம் என்கிறார்கள் இணையவாசிகள்.